சல்லையான வணக்கம் மக்களே. நம்ம இப்போ தஞ்சாவூர் அரண்மனைக்கும் வடக்கு வீதியில் நிற்கிறோம். மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம், காய்கறி வாங்க, மளிகை சாமான் வாங்க. பொங்கலுக்கு ஒரே ரஷ்ஷாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல கூட்டம். தஞ்சாவூர் மாநகராட்சி காமராஜர் மார்க்கெட் நுழைவாயில். இனிமேல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். நான் அப்படியே லைவ் போயிட்டே இருக்கேன். மஞ்சள் கொத்து
ஒண்ணு தானே இருக்கு. என்ன உன்னோட தொல்லை தொல்லையா இருக்கு உன்னோட. ஐயா, என்ன வாய வேற பழுக்குது, நீங்க வேற வீடியோ.
எல்லாம் மஞ்சள் கொத்தெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. வாழைத்தரெல்லாம் பாருங்கள். இது வந்து எழுநூற்றம்பது எண்ணூறு சொல்கிறாப்புல, எழுநூறுன்னு சொல்கிறாப்புல. பரங்கி கீத்து எவ்வளோங்க பூ? இது என்னது ஹைப்ரிட் மாதிரி இருக்கும் போல இருக்கு.
ஹைப்ரிட்லாம் கிடையாதுண்ணே, நார்மல் தானே.
ஆ, நூறு இருபதா?
நூறு இருபதுண்ணே.
செவ்வந்தி தானே இது?
ஆமாம், எல்லாமே செவந்தி தான்.
இது ஏன் இது பெ பெரிய சைஸாக இருக்குது, இது வந்து சின்ன சைஸாக இருக்கு?
அஞ்சு சைஸ் வரும், அஞ்சு சைஸ் வரும்.
அஞ்சு சைஸ் வருமா? இல்லை முன்னாடியெல்லாம் இல்லையே, இப்போ தானே அது தெரியுது. முன்னாடியெல்லாம் இந்த இந்த ரகம் தானே வந்துக்கிட்டு இருந்துச்சு.
எல்லாம் முன்னாடிலேருந்து வந்துட்டு இல்லை, முன்னாடிலேருந்து வந்துட்டு அஞ்சு ரகம் தான் வந்துட்டு இருக்கு.
அஞ்சு ரகம் வந்துட்டு இருக்கா? சரி சரி. இது எவ்வளோ? நூறு நூறு இருபது.
இருபது, நூறு இருபது.
இது சூப்பர். நான் உள்ளே போயிட்டு வரேன். ஓகே நண்பா, உங்கள் பேர்?
அருண்.
அருண். Okay okay. நம்ம YouTube channel S P Thabesh Rubesh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே நிகழ்வான காணொலி தான், ஸ்கிரிப்டு நடிப்பு இதெல்லாம் வராது, லைவாக உள்ளது மட்டும் வரும். ஓகேங்களா? ஓகே ஓகே, சரி நண்பா.
பாய், ஒரு குட்டி பை கூட இந்த லாஸ்ட்டில் கிடக்கு.
தஞ்சாவூர் பெரிய மார்க்கெட்டு கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. காய்கறியெல்லாம் வாங்கிட்டேன். ஏன்னா வாங்கும்போது ஒவ்வொரு கடையாக போகிறதுனால நம்ம வீடியோ எடுக்க முடியல. அதனால சரி எல்லாம் வாங்கி ஒரு சாக்கில் மூட்டையை கட்டி வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு பார்வை நம்ம யூடியூப் மக்களுக்கு ஒரு பார்வையை காமிச்சிருவோம்.
இங்கே ஒரு கோயில், அருமையான கோயில், செல்வ விநாயகர் கோயில் அந்த போர்டில் போட்டிருக்கு.
அது மாதிரி போடு, போதும். ஆ போதும்.
நான் முள்ளங்கி அரை கிலோ கொடுங்க.
எவ்வளோங்க கிலோ? ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாயா? பரவாயில்லையே, கொஞ்சம் தண்ணி பட்டாப்புல இருக்குது. மழை தண்ணி வந்துருச்சா? சரி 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 சரி. ஏன்னா அங்கே உள்ளே எல்லாம் நாற்பது ரூபா சொல்கிறாங்க, அதனால தான் கேட்டேன். எப்போவுமே கம்மி தானா? ஓகே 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 அன்பா, பாய். வாங்க வாங்க சித்தப்பா. இந்த சைடு அவ்வளோதான் கூட்டம் இல்லை, பார்த்துக்குவோம். ஆமாம், வணக்கண்ணே. நம்ம மல்லித்தலை இப்போ தான் வாங்கிட்டு போனோம்.
வணக்கம் வணக்கம். ஆ
ஓகே, சந்தோஷம். எப்படி இருக்குது வியாபாரம்லாம்?
கட்டு பாஞ்சு ரூபா பரவாயில்ல ஓரளவுக்கு.
ஓரளவு பரவாயில்லையா?
ஆனால் விலை தான் எல்லாம் கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்குது.
இரநூறுவா மொச்சக்கா ஐம்பது ரூபாய்க்கு கிலோ.
அடாடா. ஆ ஆ ஆ எல்லாம் விலை கம்மி.
உருளை நாற்பது ரூபா, தக்காளி இருபத்தஞ்சி ரூபா, எல்லாமே விலை கம்மி. ஆமாம் ஆமாம்.
நாளைக்கு என்ன வே ரேட்டு ஏறுமா? இதே ரேட்டு இருக்குமா?
ஏறாது ஏறாது, சரக்கு அந்த அளவுக்கு வந்துடும்.
ஆ, ஏன்னா நாளை மறுநாள் பொங்கல்னால நாளைக்கு தான் வியாபாரம் அதிகமாக இருக்கும்.
இல்லை ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன்.
முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கீங்க. என்னது வந்து அப்படியா?
அதெல்லாம் பழைய மார்க்கோட முடிஞ்சு போச்சு. முத நாள் மறுநாள் விலை ஏறுறதெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போல்லாம் பத்து நாள் கூட்டம் இருக்கும், இப்போ மூணு நாள் தான் கூட்டம்.
ஆ ஓகே, மூணு நாள் தான் கூட்டம். சரிண்ணா. நம்ம இது வந்து சேனல் வந்து எஸ்பி தபேசு ருபேஸ்னு இருக்கும்.
இல்லை இன்றைக்கி எட்டு என் நம்பர் வேணால் ஏற்றிங்க, அனுப்பி விடுங்க.
கண்டிப்பாக ஒரு என் நம்பரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா லைவ் தான், நிகழ்வு தான் நம்ம இதில் காமிப்போம். வயல்வெளியில் நடக்கிற நிகழ்வான இதுதான் மட்டும்தான் காமிப்போம். அதிக சப்ஸ்கிரைபர் ஒரு அறுபது நாட்டில் நம்ம இது வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அந்த பையன் நம்பர் வாங்கிக்கிங்க, அனுப்பி விடுங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஓகே, பொங்கல் வாழ்த்துக்கள். நான் வாங்கிக்கிறேன் நம்பரு.
பொங்கல் வாழ்த்து.
ஓகேண்ணா.
விக்கி நம்பர் கொடுப்பா.
உங்கள் பேர் என்ன?
அப்புன் ராவ் ராவ் அப்புன் ராவ்
அப்பு அப்பு ராவ். சரி, அப்புன் ராவ். ஓகேண்ணா.
அவங்க நம்பர் வாங்கிக்கிங்க.
ஆ இந்த வாங்கிக்கிறேண்ணா. அண்ணா எழுதிக்கங்க, சிவராஜன் எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சுன்னு எழுதிங்க. ஓகேண்ணா. எஸ்பி தபேஸ் ருபேஸ் இல்லாட்டினா சிவராஜன் எயிட் ஃபைவ்.
இல்லை இல்லை, நீங்கள் உங்கள் சேனலை வச்சு கொடுத்துட்டு போயிருங்க.
ஆ ஆ ஓகே
நம்ம நானும் ரெண்டு சேனல் வச்சுருக்கேன். நம்ம பழமன்னரி பஞ்சாயத்து தெரியுமா சேனல் ஆல்பசங்க.
Okay okay okay. ஆனால் கூட்டம் கம்மியாக தானே இருக்குது. நாளைக்கு கூட்டம் அதிகம் வருமா? Sivarajan eight five seven five Sivarajan. நாளைக்கு eight five seven five space இல்லாமல் போடுங்க. நாளைக்கு ரேட்டு ஏறுங்கிறீங்க. Seven five eight five seven five Sivarajan eight five எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சுங்க. அதை ஸ்பேஸ் விடாமல் போடுங்க. சி பேரெல்லாம் மாறிடுச்சு பாருங்கள். சிவராஜன் தான். ராஜு நண்பர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாரு. பரவாயில்ல. நம்ம மார்க்கெட்டுக்கு வந்ததுக்கு. நம்ம நம்ம யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம். எவ்வளோ தேவையில்லையா மல்லித்தலை இதெல்லாம் வியாபாரம் தேவையில்லையா?
எல்லாமே தேவை தல.
ஓகே ஓகே, நாங்கள் வாங்கிட்டோம், கோச்சிக்காதீங்க. ஆ ஓகே. இன்னையோட நாளைக்கு கூட்டம் அதிகம் வருமா? கூட்டம் போய் அதிகமா?
என்ன கூட்டமாக இருக்கும் தல.
சரி சரி. ரேட்டு ஏறுமா?
ரேட்ல அப்படிலாம் ஏறாது தல, எல்லாம் ஒரே நிலவரமாக தான் இருக்கும்.
ஆ ஆ சரி நண்பா, பாய் பாய் பாய்.
பதினோரு மணிக்கு வந்துருங்க.
பாருங்கள், தக்காளியை பார்த்தோன்னே சாப்பிடணும் போல் இருக்குது.
தக்காளி ஒன்று.
மோதிராடா தம்பி. அண்ணன் கடையில் தான் இப்போ நான் வந்து பொங்கலுக்கு எல்லா ஜாமானும் காய்கறி எல்லாம் வாங்கினேன். அண்ணன் வந்து ரேட்டு கம்மியாகவும் கொடுத்தாங்க, எடையும் அதிகமாக தான் போட்டு கொடுத்தாங்க. என்னென்ன இவ்வளோ தாராளமாக பண்ணுறீங்களேன்னு பார்த்தேன். இதான்ப்பா நம்ம கடை.
முதலாளி காலி, முதலி காலி அன்னையோட முதலாளி காலி, முதலி காலி.
ஆமாம், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
போட்டு போட்டு உங்க
எஸ்டிஎஸ் காய்கறி மொத்த சில்லறை வியாபாரம் காய்கனி. இங்கே வாங்க. நான் இங்கே வாங்கினா ரொம்ப சாட்டிஸ்ஃபை. இந்த வச்சுருக்கேன் பாருங்கள் மஞ்சள் சாக்கில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபா உள்ள பொருள் தான் இருக்குது. ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம். நம்ம பேர் சொல்லுங்கள், நம்ம யூடியூப் சேனலுக்கு மக்களுக்கு சொல்லுங்கள்.
குகன்.
குகன். குகன் வந்து தஞ்சாவூர் காமராஜர் மார்க்கெட்டில் வந்து அண்ணன் வந்து மிக நல்ல ஒரு நல்ல எடை புழக்கமாகவும் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது கடை. இது எத்தனாவது ரோன்னு? இது இது எத்தனை first ரோவில் மொதல்.
First row, first row, first கடையும் ஃபர்ஸ்ட் ஹோல்சேல் கடை.
ஓகே ஓகே ஓகேண்ணே, ஓகே சந்தோஷம். நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சிவராஜன் எயிட் ஃபைவ் செவன் ஃபைவ்னு வரும். தம்பிகிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நடிக்கிறது ஸ்கிரிப்ட் எழுதுறதெல்லாம் கிடையாது, லைவாக உள்ளது மட்டும்தான் நடக்கும்.
Right,
லைவாக தப்புன்னா தப்புன்னு சொல்லிடுவாங்க, அது மட்டும் தான் நடக்கும். ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம். பாய். பொங்கல் வாழ்த்துக்கள். Okay, happy Pongal.
happy Pongal bro, happy Pongal.
Okay okay, thank you.